Hello friends, welcome back to Mission T N. ஆறாம் வகுப்பு முடிச்சிட்டோம். இப்போ ஏழாம் வகுப்பு முதல் பருவம் பார்க்கலாம். முதல் பருவத்தில் உள்ள இயல் ஒன்று, அதில் என்னென்ன டாபிக் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு புக்கு படிக்கிறோம்னா இப்போ வந்து ஹண்ட்ரட் மார்க்ஸுக்கு கேட்குறாங்க. அப்போ நம்ம வந்து அட்டை டு அட்டை வந்து ஃபினிஷ் பண்ணிடணும். இதெல்லாம் தெரியாமல் இருக்கக்கூடாது. நாட்டுப்பண் எழுதியது யார்? ஜனகணமான மகாகவி ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள். அப்புறம் வந்து தமிழ் தாய் வாழ்த்து வந்து மனோன்மணியம் பே சுந்தரனார் அவர்கள். இதெல்லாம் அப்படியே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அப்படியே வந்தீங்கன்னா முதல் பருவத்தில் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா எங்கள் தமிழ் ஒன்றல்ல இரண்டல்ல நூறு கவிதை, பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் உரைநடை, அப்புறம் சொலவடைகள்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. குற்றியல் உகரம் குற்றியல் இகரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம், இன்னைக்கு இந்த டாபிக் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இயல் ஒன்று அமுத தமிழ் அப்படின்ற டாபிக் இல்லை முதல் ஒரு கவிதை கொடுத்துருக்காங்க. எங்கள் தமிழ் எப்படின்னா ஏன் தமிழ் அப்படின்னு ஒரு உணர்வோட, அதாவது ஒரு ஃபீலிங்ஸோட உரிமை கொண்டாடி சொல்றாங்க. அப்படி யாருன்னா நாமக்கல் கவிஞர் ஒருத்தவங்க வந்து ரொம்ப பற்று உள்ளவங்க தமிழ் மேல. அதாவது ஏன் தமிழ், ஏன் தமிழ் மக்கள் அப்படின்ற ஒரு வெறி உண்டு. அவங்கள பற்றி ஃபர்ஸ்ட் அந்த கவிதையோட மீனிங் பார்த்துக்கலாம். அப்புறம் லைன்ஸ் ரீட் பண்ணும்போது ஈஸியாக நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இப்போ எங்கள் தமிழ், இதில் கவிதையில என்ன சொல்ல வராங்கன்னா, என் தமிழ் மொழி, நாமக்கல் கவிஞர் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ த நம்மளே நாமும் நாமக்கல் கவிஞர் நினச்சிக்கலாம். அதாவது என் தமிழ் மொழி, தாய்மொழியாகிய தமிழ் மொழி அருள் நெறி நிறைஞ்சது. அது தமிழ் மக்களுடைய குரலாக இருக்குதான். அது தமிழ் மொழியை கற்றோர் வந்து பொருள் பெறணும் அப்படின்றதுக்காக, அதாவது பார்த்தீங்களா தமிழ் மக்களோட குரல் வந்து தமிழ் மொழியா. அது மட்டும் இல்லாமல் ஒரு பொருள் தேவை அப்படின்றதுக்காக யாரையும் புகழ்ந்தும் பேச மாட்டாங்க. அதே போல் தம்மை போற்றாதவர்களையும் எழுந்தும் பேச மாட்டாங்க. அப்புறம் தமிழ் மக்கள் என்ன குவாலிஃபிகேஷன் வச்சிருப்பாங்க அப்படின்னா, கொல்லாமையை குறிக்கோளாகவும் பொய் சொல்ல மாட்டேன்றத ஒரு கொள்கையா வச்சிருப்பாங்க. எல்லா மனுஷனும் வாழணும், இன்புற்று வாழ அன்பு அறமும் உதவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, நம் தமிழ் மொழி அனைவரிடம் அன்பத்தை அன்பையும் அறத்தையும் தான் போதிக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது அச்சத்தை போக்கி பயத்தை போக்கி போக்கு போக்கி இன்பத்தை தருதான். அது மட்டும் இல்லாம தமிழ் மொழி தேன் போன்ற மொழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த லைன்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது அருள் நிறைந்த மொழி, அது மூலம் தமிழ் மக்களுடைய குரலா இருக்கான். தமிழ் மொழியை கற்றோர் வந்து பொருள் பெறதுக்காக யாருக்கிட்டையும் போய் கெஞ்சிட்டு நிற்க மாட்டாங்க, புகழ்ந்தும் பேச மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து கொல்லாமை குறிக்கோளாகவும் பொய்யையே கொள்கையை வந்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எல்லா மனிதரும் இன்பமா வாழணும், அன்பு அறமும் உதவும் அப்படின்றத சொல்றாங்க. அடுத்து இதுல வந்து அடுத்த பாயிண்ட் வந்து அச்சத்தை போக்கி இன்பத்தை தரும், அதுதான் என் தமிழ் மொழி, அது தேன் போன்ற மொழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க நாமக்கல் கவிஞர். இப்போ லைன்ஸ் ரீட் பண்ணிக்கலாம், ஈஸியா புரிஞ்சிடும். அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழனோட குரல் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது, கொல்லா விரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக, எல்லா மனிதரும் இன்புறவை என்றும் இசைந்திடும் அன்பரமே, அன்பும் அறமும் நோக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும், இன்பும் ஒளிகிற வானொலியாம் எங்கள் தமிழனும் தேன்மொழியாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாரு? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் அவர்கள்.
இதில் உள்ள சொல்லும் பொருளும், ஊக்கிவிடும் அப்படின்னா ஊக்கப்படுத்தும் அர்த்தம், விரதம்னா என்னது நோன்பு, குறினா குறிக்கோள், பொழிகின்ற அப்படின்னா தருகின்ற அப்படின்னு அர்த்தம். இதுல பின்னாடி இப்போ வந்து நாமக்கல் கவிஞர் அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் ஈவே ராமலிங்கனார் அப்படின்னு பார்த்தோம். இவங்க வந்து காந்தியை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதாவது காந்தியடிகள் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு காந்தியை ஃபாலோ பண்ணதால இவங்க காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்றாங்க. நாமக்கல் கவிஞர்னு சொல்றாங்க, காந்திய கவிஞர் சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட் இதுல பாத்தீங்கன்னா இவங்க எழுதின நூல் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ் பாருங்க, அடிக்கடி கேட்குற கொஸ்டின். இவங்க எழுதின நூல் மலைக்கள்ளன், என் கதை, சங்கொலி. நாமக்கல் கவிஞர் பாடல்கள் மலைக்கள்ளன், என் கண் என் கதை, சங்கொலி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது இன்னொரு முக்கியமான பாயிண்ட்ஸ் இதுல இருக்கு. தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் அப்படின்னு சொன்னீங்கன்னா நாமக்கல் கவிஞர் தான் தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா. அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இதோட இந்த டாபிக் முடிஞ்சு அது கீழே முன்னாடி புக் பேக் மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா சொன்னேன்ல அப்பவே அவ்வளோ ஒரு வெறி, தமிழ் இந்தியா அப்படின்னா ஒரு வெறி இருக்கும். அப்போ வந்து காந்தியடிகள் வந்து அகிம்சை வழியில போராடும் போது இந்த பாட்டு ஒன்று எழுதியிருக்காங்க நாமக்கல் கவிஞர்கள். கத்தி இன்றி ரத்தம் இன்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தை நித்தியத்தை நம்பும் யார் செய்வீர், கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி, பண்டு செய்த புண்ணியம்தான் பழித்ததையாம் பார்த்திட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு அழகா எழுதியிருக்காங்க பாருங்க. நெக்ஸ்ட் புக் பேக் கொடுத்துருக்காங்க. நெறி என்னும் சொல்லின் பொருள் வந்து வழின்னு அர்த்தம். குறினா குறிக்கோள், நெறினா வழி, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது குறளாகும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது குறள் பிளஸ் ஆகும், ஆன்சர் ஆ. வான் பிளஸ் ஒளி என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வந்து வான் ஒளின்னு வரும், ஆன்சர் ஆ. அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்தது ஒரு கவிதை, இன்னொரு கவிதை கொடுத்துருக்காங்க. இதை வந்து அப்படியே ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு ஒருத்தர் வந்து உடுக்கையை வச்சு ஒண்ணு இல்லை ரெண்டுல நிறைய விஷயத்த சொல்றாரு அப்படின்னு ஒரு ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்றல்ல ரெண்டல்ல அப்படின்னு ஞாபகம் வச்சுட்டீங்களா? இப்போ இதை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை நாராயண கவி, உடுமலை நாராயண கவி. அதுக்கப்புறம் இதுல என்ன சொல்லியிருக்காங்க ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மீனிங் என்னன்னு பார்த்துக்கோம், அப்போ வந்து நமக்கு ஈஸியா இருக்கும். தமிழ்நாட்டின் பெருமையை கூறினால், அதாவது சொன்னேன்ல உடுமலை ராண நாராயண உடுக்கு மாதிரி ஒண்ணு கையில வச்சிருக்காங்க. அவங்க சொல்றாங்க, ஞாபகம் வச்சு ஒரு கற்பனை பண்ணிக்கங்க. தமிழ்நாட்டின் பெருமையை நம்ம கூறணும்னா ஒன்றல்ல பலவாகவும் அவை வேறு எவற்றோடும் இணை சொல்ல இணை சொல்ல முடியாத விந்தையாம். அதாவது தமிழ்நாட்டுல பற்றி நம்ம சொல்லணும்னா நிறைய விஷயம் இருக்காம். அதுல வந்து இங்கு வீசும் தென்றலின் தேன்மணம் கமலுமா, சுகமிகும் கனிகளும் பொன் போன்ற தானிய கதிர்களும் விளையுமா, தமிழ்நாட்டின் நன்செய் வளமும் ஒன்றல்ல ஒன்றல்ல ரெண்டல்ல நிறைய இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா பகைவர் வென்றதே பாடுவது பரணி இலக்கியம், இலக்கியங்களை பற்றி சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நேச்சர்ஸை பற்றி சொன்னாங்க, அடுத்து இலக்கியம்.
அதோடு இசைப்பாடலான பரிபாடலும் கலம்பக நூல்களும் எட்டு தொகையும் வான்புகழ் கொண்ட திருக்குறளும் அகம் புறம் ஆகியவை மெய்ப்பொருளாக கொண்டு பாடப்பட்ட சங்க இலக்கியங்களும் என தமிழின் இலக்கிய வளங்கள் ஒன்றிரண்டுல பலவாகும்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், முல்லைக்கு தேர் தந்த மலைமேகத்தை விட புகழ்பெற்ற வள்ளல். வள்ளல்கள் பற்றி அடுத்தது. ஃபர்ஸ்ட் நேச்சரு, அடுத்தது இலக்கியங்கள், அடுத்தது வள்ளல்கள். முல்லைக்கு தேர் தந்தது யாரு? வள்ளல் வேள்பாரி. அதே போல புலவரின் சொல்லுக்காக தன் தலையை கொடுத்தாங்களாம் ஒருத்தவங்க, யாருன்னா குமணவள்ளல். இது போல புகழ்பெற்ற வாழ்ந்த வள்ளல்கள் வாழ்ந்தது வரலாறு வந்து ஒன்றல்ல ரெண்டல்ல நம்மளுடைய தமிழ்நாட்டுல. அப்படின்னு தமிழ்நாட்டுடைய இயற்கை வளம், ரெண்டாவது இலக்கிய வளத்தை பற்றி சொல்றாங்க, அடுத்தது வள்ளல்கள் பற்றி சொல்றாங்க. இப்போ லைன்ஸ் பார்த்துக்கலாம், ஈஸியாயிரும். இப்போ வந்து ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். தென்றல் தரும் இனிய தேன்மணமும் கமழும் செங்கனியும் பொன்கதிரும் தந்துடுவும் நன்செய்வளம் பகைவென்ற திறன்பாடும் பரணி வகை செலும் பரிபாடல் கலம்பகங்கள் எட்டு தொகை வான்புகழ் கொண்ட குரலோடு அகமும் புறமும் செம்பொருள் கொண்ட தமிழ்ச்சங்க இலக்கிய பெருஞ்செல்வம். முல்லைக்கு தேர் கொடுத்தான் வேல் பாரி வான்முகிலும் புகழ் படைத்த உபகாரி கவிச்சொல்லுக்கு தலை கொடுத்தான் அருள் மீறி இந்த வள்ளலாம் குமணன் போல் வாழ்ந்தவர் வரலாறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பாட்டை எழுதினது யாரு? ஒன்றல்ல ரெண்டல்லன்னா என்னது? உடுமலை நாராயண கவி. ஒப்புமை அப்படின்னா இணைன்னு அர்த்தம், அற்புதம்னா வியப்பு, முகில்னா மேகம், உபகாரி அப்படின்னா வள்ளல்னு அர்த்தம். இதை எழுதுனது யாருன்னு பார்த்தோம், ஒன்றில் ரெண்டுல உடுமலை நாரா நாராயண கவி. இப்போ இதில் வச்சு ஒரு பாயிண்ட் பார்த்துக்கலாம். நாராயண கவின்னு பார்த்தோமா, அதுல பின்னாடி என்ன வார்த்தை வருது? கவி முடியுதா? இவங்களோட நிக்நேம் என்னன்னா கவிராயர், பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுவர் யாருன்னா உடுமலை நாராயண கவி. கவி கவின்ற வார்த்தை ஷார்ட்கட்டான வச்சுக்கோங்க. இவங்க வந்து ஒரு இப்போல்லாம் சாங்ஸ் எழுதுறாங்கல்ல, அந்த மாதிரி அப்போவே இருந்திருக்காங்க. தமிழ் திரைப்பட பாடலாசிரியராகவும் நாடக எழுத்தாளரும் சீரியல் ஸ்கிரிப்ட் எழுதியிருக்காங்க. தமது பாடல் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களே பரப்பியிருக்காங்க. அதனால பகுத்தறிவு கவிராயர்னு சொல்றாங்க. இவங்களுடைய கான்செப்ட் எது பேஸ் பண்ணி மொத பொதுவாக இருக்கும்னா நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்டு கவிதை எழுதுவாங்கன்னு சொல்றாங்க. ஓகே, நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா புக் பேக் கொடுத்துருக்காங்க. பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் பரணி. வானில் டேஸ் கூட்டம் திரண்டால் மழை பொழியும். வானில மேக கூட்டம், அதாவது முகில், முகில்னா மேகம்னு அர்த்தம். இரண்டல்ல என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இரண்டு பிளஸ் அல்லன்னு வரும். ஆன்சர் வந்து இ இ லாஸ்ட் இது. அடுத்தது தந்துதவும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தந்து பிளஸ் உதவும் வரும். ஆன்சர் வந்து அ. அடுத்தது ஒப்புமை இல்லா ஒப்புமை பிளஸ் இல்லாத என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து ஒப்புமை இல்லாதன்னு மாறும்.
அது வந்து ஆன்சர் வந்து இ, ஸ்மால் இ. அடுத்தது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பேச்சு மொழியும் எழுத்து மொழின்னு ஒரு உரைநடை கொடுத்துருக்காங்க. உரைநடைன்னு எடுத்துட்டாலே நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் வந்த மாதிரி ஆயிரும். இதெல்லாம் ஈஸி தான், நம்ம புரிஞ்சு படிச்சிட்டோம்னா இந்த டாபிக்ஸில் ஒன்றுமே இல்லை. பேச்சு மொழினா என்னது, நம்ம பேசுகிறோம்ல அது. எழுத்து மொழினா என்னது, நம்ம எழுதுறோம்ல அது. இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸு, என்ன வேறுபாடு இருந்துச்சு அப்படின்றத பற்றி ஒரு டிஃப்ரென்சேஷன், அதாவது வேறுபாடு தான் அதை பற்றி இதில் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதில் ஒன்றுமே இல்லை பாயிண்ட்ஸு. அதுக்கப்புறம் உள்ளே வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்க்கலாம். நம்மளோட எண்ணத்தையும் உணர்ச்சியும் பின்னர் பிறருக்கு வெளிப்படுத்துவதற்காக மனுஷன் உருவாக்குனது தான் மொழி. அதாவது முன்னாடி சைகைகளை யூஸ் பண்ணால அதை அவன் ஒரு மொழியாக கொண்டு வந்திருக்கான். அதை பற்றி தான் சொல்கிறாங்க. ஒருவர் கருத்தை அறிந்து செயல்பட உதவுகிறது. ஓகே, இதில் வந்து அதிகளவு பாயிண்ட்ஸ் இல்லை. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அந்த பாயிண்ட்ஸ்லன்னா, ஃபஸ்ட்டு இப்போ ஒரு மொழின்னு எடுத்துக்கிட்டோம்னா எப்படி உருவாயிருக்கும். ஃபஸ்ட்டு தொடக்க காலத்தில் சைகைகள் யூஸ் பண்ணான். அப்புறம் வந்து அவன் அதுக்குன்னு தனித்தனி குறியீடை வந்து உருவாக்குவான். அப்புறம் வந்து அதுக்கான ஒலியை உருவாக்குவான். அந்த ஒலிக்கு அப்புறம் அது வந்து ஒரு லாங்குவேஜாக மாறும். அதை தான் இதில் சொல்லியிருப்பாங்க. அவன் வந்து தொடக்க காலத்தில் மனிதர்கள் தனித்தனி குழுவாக வாழ்ந்து வந்தனர். அவர்கள் தங்களுக்குள் தனித்தனியான ஒலி குறியீடுகளை உருவாக்கினர். இதனால தான் நிறைய பல மொழி உருவாச்சு. ஃபஸ்ட்டு சைகைகள், அப்புறம் குறியீடு, அதுக்கான ஒரு சத்தம், அந்த சத்தத்திலிருந்து ஒரு பர்டிகுலர் வார்த்தைக்கான ஒரு ஒலி, அது ஒரு லாங்குவேஜாக மாறிச்சுன்னு பார்த்தோம். இது ஒரு சைடு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பல மொழி எப்படி உருவாச்சு, அதாவது டிஃப்ரெண்ட் லாங்குவேஜ் எப்படி உருவாச்சுன்னா, மக்கள் கூட்டமாக இருந்தவங்க பிரிஞ்சு பிரிஞ்சு போன பிறகு அவங்களுக்குள்ள ஒரு லாங்குவேஜ் உருவாகிடுது. அவங்களுக்குள்ள ஒரு சவுண்டு கிரியேட் பண்ணி அவங்களுக்குள்ள ஒரு வார்த்தைகளை உருவாக்கி ஒலி குறியீடுகளை உருவாக்கி அது மாதிரி தான் வேற ஒரு லாங்குவேஜ் உருவாகிட்டுன்னு சொல்றாங்க அந்த பாயிண்ட்ல. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதான் மொழியினோட டைப்ஸ் சொல்றாங்க. அதாவது வாயினால பேசும்போது சவுண்ட் வருதுல, அதை நம்ம கேட்குறோம். பேசுவதும் கேட்பதும் முதல் நிலை. அதாவது இப்போ குழந்தைகள் பிறக்கணும் எப்படி லாங்குவேஜ் கற்றுவாங்க, பேசுவதும் கேட்பதும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரி வடிவமாக எழுதப்படுறது, எழுதுறது அதை நம்ம படிக்கணும்ல அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எழுதப்படும் படிக்கப்படுவதும் இரண்டாம் நிலை மொழி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுல ஒண்ணுமே சொல்லியிருக்க மாட்டாங்க, சும்மா டிஃப்ரென்சியேஷன் சொல்லியிருப்பாங்க. அதாவது நம்ம இல்லாம போனாலும் நம்ம ஒரு புக் எழுதி வச்சிருக்கோம் அப்படின்னா அது வந்து காலங்காலமா நிலைச்சி இருக்கும். காண இயலாத செய்திகளையும் தெரிவிக்க எழுத்து மொழி உதவுது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம பேச்சு மொழி வந்து அழிஞ்சு போயிடும் உடனே. இப்போ வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்க, அந்த டைம்ஸ்ல இல்லை. ஆனா காலங்கடந்து வாழ்வதற்கு உதவுவது என்னதுன்னா எழுத்து மொழி அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து பேச்சு மொழி வந்து உடனடி பயன்பாட்டுக்குரியது, எழுத்து மொழி நீண்ட கால பயன்பாட்டுக்குரியது. அப்புறம் வந்து பேச்சு மொழிக்கு வந்து அதிகமாக நம்மளுடைய எஃபோர்ட் தேவை, உணர்ச்சி ஃபீலிங்ஸோட பேசணும்ல, அது தேவைன்னு சொல்கிறாங்க, உடல் இயக்கம். ஆனால் எழுத்து மொழிக்கு அது தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. அது இதோட இந்த பாயிண்ட் முடிஞ்சு. அடுத்தது பேச்சு மொழின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சு மொழி இப்போ எதுக்கு நம்ம தமிழ் மொழி அதிகமாக பேச சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம பேசாமல் விட்டுட்டோம், இங்கிலீஷ் பேசினாதான் பெருமை அப்படின்னு நினச்சிட்டு நம்ம தமிழ் மொழியை விட்டுட்டோம் அப்படின்னா அது அழிஞ்சு போயிடும். ஒரு மொழி வந்து எந்த அளவுக்கு பேசப்படுதோ அந்த அளவுக்கு அது நிலைச்சிருக்குன்னு சொல்றாங்க. அதாவது ஒரு மொழியோட உயிர் நாடியா விளங்குவது பேச்சு மொழின்னு சொல்றாங்க. பேச்சு மொழி அது வந்து உணர்வுகளை எளிதாக வெளிப்படுத்துன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது அதே போலதான் சொல்லியிருக்காங்க. உடல் இயக்கத்துக்கு உடல் மொழி ஒளிப்பத்தி ஒளிப்பத்தி ஏற்ற இறக்கம் அதுதான் அதனோட சிறப்பு பொருள்னு சொல்றாங்க. இதுல ஒண்ணுமே அவ்வளவு பாயிண்ட் இல்லை. இதுல ஒரு பாயிண்ட் என்ன, மொழியின் உயிர்நாடியாக விளங்குவது என்னதுன்னா பேச்சு மொழி. அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பேச்சு மொழியில டிஃப்ரென்சியேஷன் இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது பேசப்படும் சூழலை பொறுத்து பேச்சு மொழியின் பொருள் வேறுபடும்னு சொல்றோம். நம்ம அழுத்தம் கொடுப்போம்ல, இங்க வா இங்க வா அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு டிஃப்ரெண்ட் ஆகும்ல, அழுத்தம் கொடுக்கும்போது கோபமா போடுறது, அதை தான் இதுல சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு வார்த்தைக்கும் டிஃப்ரெண்ட் ஆகும் ஏற்ற இறக்கத்துல. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அதுல அவ்வளோ பாயிண்ட்ஸ் இல்லை. இதுல கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மு வரதராசன் அவர்கள் ஒரு இது சொல்லியிருக்காங்க. பேசப்படுவதும் கேட்பதுமே உண்மையான மொழி, எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் அடுத்த நிலையில் வைத்து கருதப்படும் மொழியாகும். இவையே அன்றி வேறு வகை மொழி நிலைகளும் உண்டு எனப்படுவதும் நினைக்கப்படுவதும் கனவு கனவு காணப்படுவதும் ஆகியவை மொழியே ஆகும்னு சொல்லியிருக்காங்க மு வரதராசன் அவர்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இருபது கொஸ்டின் கொடுத்துருக்காங்க பாருங்க. எடுத்தல் படுத்தல் நலிதல் உழைப்பில் திரிவு திரிவும் தத்தமிழ் சிறிது உளவாகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தை எங்க இருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா மேற்கோள் நன்னூல்ன்ற ஒரு நூல்ல இருக்குது. ஞாபகம் வச்சுக்கோங்க. எடுத்தல் படுத்தல் நலிதல் உழைப்பில் திரிவும் தத்தமிழ் சிறிது உளவாகும் எந்த நூல்ல? நன்னூல்ல. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். வட்டார மொழி. வட்டார மொழி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா பேச்சு மொழி இடத்திற்கு இடம் மாறுபடும். வேற வேற இடத்துக்கு போகும்போது அந்த டிஃப்ரெண்ட் ஆகும். அதுல வந்து பேச்சு மொழி அப்படின்னு சொன்னாங்கன்னா மனிதர்களின் வாழ்வியல் சூழலுக்கு ஏற்பவும் மாறுபடும். இவ்வாறு மாறுபடும் ஒரே மொழியின் வெவ்வேறு வடிவங்களை வட்டார மொழி என்பது எடுத்துக்காட்டாக. அதாவது இப்போ இப்போ வந்து எப்படி சொல்லலாம், இதை இருக்கிறதுன்ற வேர்டை ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க சொல்றாங்க. ஷார்ட்டா சிலது இருக்கு, இருக்குது, கீது அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்றாங்க. இந்த டிஃப்ரென்சியேஷன் தான் வட்டார மொழின்னு சொல்றாங்க. வட்டார மொழினா ஒரு மொழியை தான், ஒரு வார்த்தையை தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா யூஸ் பண்றதை சொல்றாங்க. இதே இது கிளை மொழி அப்படின்னு சொன்னாங்கன்னா இது வந்து மொழியே கிளையா சொல்றாங்க. அதாவது கிளை மொழிகள் மொத்தம் மூணு. இதுல இந்த ஒரே ஒரு பாயிண்ட் தான் இருக்கும். கன்னடம், தெலுங்கு, மலையாளம் வந்து திராவிட மொழிகளின் கிளை மொழிகள்.
அதுக்கப்புறம் வந்து எழுத்து மொழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுத்து மொழியில காலம் கடந்து நிற்கும்னு சொன்னோம். அது அது அவ்வளோ தான் சொல்லியிருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. பேச்சு மொழியும் எழுத்து மொழியும், பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் வேறுபாடு இருக்கான்னு சொன்னாங்கன்னா வேறுபாடுகள் இருக்குது. இது வந்து ஸ்டேட்மெண்ட்ல கேட்டால் சொல்லணும். இது வந்து பேச்சு மொழி வந்து உலக வழக்கு, எழுத்து மொழி வந்து இலக்கிய வழக்கு. எழுத்துனா என்னது, எது எழுதுவோம், புக்கெலாம் எழுதுவோம்ல, அது இலக்கிய வழக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் அவ்வளோதான் பாயிண்ட்ஸ் இருக்கும், வேற ஒன்றும் இருக்காது. பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடு இருந்தால் அது இரட்டை வழக்கு மொழின்னு சொல்றோமா. அதுக்கப்புறம் வந்து தமிழில் பழங்காலம் முதலே பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு இருந்த இருந்துள்ளதை தொல்காப்பியர் இவற்றை உலக இலக்கணம், செய்யுள் இலக்கணம் என்று கூறியுள்ளார். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இதுல அந்த அளவுக்கு இருக்காது. அதாவது எழுத்து மொழி நீண்ட காலம் மேம்பட்டு இருக்கும். அப்புறம் வந்து பேச்சு மொழியில வந்து ஷார்ட்டா பேசி முடிச்சிருவோம், ஆனா எழுத்து மொழியில வந்து திருத்தமா எழுதுவோம்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து இதுல அந்த அளவுக்கு பாயிண்ட்ஸ் இருக்காது. அதாவது நான் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, பேச்சு மொழி எழுத்துக்களையும் மாற்றி ஒலிப்பது உண்டு. இலை என்பது இலை, நம்ம அம்மாவை எம்மான்னு சில நேரம் கூடுவோம். அது மட்டும் இல்லாம அண்ணாவை என்னங்க வா அப்படின்னு சொல்லுவோம்ல, நாங்க வா அப்படி ஷார்ட்டா ஒரு மாதிரி அதை தான் சொல்றாங்க. ஆனா எழுத்து மொழியில் நம்ம அப்படி எழுத முடியாது, அம்மா அண்ணா அப்படின்னு தான் எழுத முடியும். அந்த இது டிஃபரன்ஸை சொல்றாங்க. அதுக்கப்புறம் தமிழில் தமிழ் பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கு இடையே வேறுபாடு உள்ளது, இவை இரட்டு விளக்கம் மொழி. கரெக்ட், இதோட முடிஞ்சு இவ்வளோ தான் அந்த புக்கில் வரும். சொன்னேன்ல அந்த பாயிண்ட். முந்தி வந்து பேச்சு மொழி வந்து நீண்ட கால பயன்பாடு இல்லாமல் தான் இருந்து அழிஞ்சு போயிடுச்சு. ஆனால் இப்போ வந்து ஒளிப்பதிவுலாம் செஞ்சுக்கிறாங்க, ரெக்கார்ட்லாம் பண்ணி இது நீண்ட காலம் நிலைத்து நிற்கும் ஏற்ப நிலை ஏற்பட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட இந்த படம் முடிஞ்சு அதுக்கு பின்னாடி ஒரு லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் ஆசை என்னன்னா, தமிழ் நூல் நிறைய எழுதணுமா, புதுசு புதுசாக நிறைய உருவாக்குங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிட வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதல் வேண்டும், வெளியுலகில் சிந்தனையில் புதிது புதிதாக விளைந்துள்ள எல்லாவற்றிற்கும் எவற்றிற்கும் பேர்கள் எல்லாம் கண்டு தெளிவுற்றும் படங்களோடு சோடியெல்லாம் செய்து செந்தமிழை செழிந்தமிழாய் செய்வதும் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் உம் இதுல புக் பேக் கொடுத்துருக்காங்க பாருங்க. மொழியின் முதல் நிலை பேசுதல், பேசுதலும் கேட்டல்னு பார்த்தோம். கேட்டல் ஆன்சர். ஒலியின் வரி வரி வடிவம் என்னது? வரினா என்னது? எழுத்து. அப்போ எழுத்து ஆகும். நெக்ஸ்ட் தமிழின் கிளை மொழிகளில் ஒன்று என்னது பார்த்தோம்? கன்னடம், தெலுங்கு, மலையாளம். இங்க தெலுங்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பேச்சு மொழியை என்னன்னு சொல்லுவோம்? உலக வழக்கு என்று கூறுவர். அடுத்தது வந்து அடுத்த பாயிண்ட் சொலவடைன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது ஜஸ்ட் ஒண்ணுமே இல்லை, கதை கொடுப்பாங்க. அதுக்கு பதிலாக இதுல இந்த ஏழுல சொலவடைன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. சொலவடை அப்படின்னா என்னன்னா ஒரு பழமொழி மாதிரி தான். சிறு சிறு தொடர்களாக வட்டார பேச்சு வழக்கில் வழங்கி வருவது தான் சொலவடைன்னு சொல்றாங்க. அந்த சொலவடைகள் என்னன்னா, இப்ப சொலவடைன்னா சொலவடையே சில நேரம் ஆஹ் இதுக்கு முந்தின எக்ஸாம்ல ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கூட கேட்டிருக்காங்க. ஒரு ஒரு சொலவடை கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல என்ன கேட்டிருந்தாங்கன்னா, ஒரு ஒரு சென்டென்ஸ் மாதிரி கொடுத்து அதுக்குரிய மீனிங் உள்ள அந்த சொலவடை கண்டுபிடிக்கிற மாதிரி சொல்லுவாங்க. புண்ணுக்கு மருந்து போட முடியும், புரிவாதத்துக்கு மருந்து போட முடியுமா அப்படின்னு சொல்றாங்க. இதை படிச்சு வச்சுக்கோங்க, அதுக்குரிய மீனிங் சொல்ல மாதிரியும் கேட்கலாம், இல்லை இதுல இருக்கிறத அப்படியே கேட்கலாம். அணை உடைஞ்சு போன வெள்ளம் அழுதாதும் வளரு வராது, அதாவது வீண்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வருத்தப்பட்டு அந்த மாதிரி விளைச்சலுக்கும் வெள்ளாட்டுக்கும் சென்ம பகை, எறும்பு ஊற கல்லும் தேயும். அதாவது நமக்கு டேலண்ட் இல்லை, எனக்கு மேக்ஸ் வரல, தமிழ் வரலன்னு விடுறதை விட முயற்சி பண்ணிட்டே இருந்தோம்னா எறும்பு ஊற கல்லே தேயும் போது நம்ம படிக்கும்போது வராதா அப்படின்ற மாதிரி. உழைக்கிற மாடு தான் ஊருக்குள்ள விலை போகும் விலை போகும்னு சொல்றாங்க. அடமழை விட்டாலும் இந்த செடி மழை விடாதுன்னு சொல்றாங்க. நினைச்சதாம் கழுதை எடுத்ததாம் ஓட்டமுங்கிற மாதிரி. குடல் கூழுக்கு அழுவுதாம் கொண்ட பூவுக்கு அழுவுதான்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சொப்பனத்துல கண்ட அரிசி சோத்துக்கு ஆகுமான்னு சொல்லியிருக்காங்க. நல்ல பாம்பு படம் எடுக்கலாம், நாகலாம் பூச்சி நாகலாம் பூச்சி படம் எடுக்கலாமா. ஆயிரங்காலம் நெல்லுக்கு ஒரு அந்து பூச்சி போதும் அப்படின்னு சொல்றாங்க. ஆள் ஊடுனா பாம்பு சாகுமா, கை ஊனித்தான் கரணம் போட முடியும். அதுக்கப்புறம் வந்து காவடி பாரம் சுமக்கிறவனுக்கு தான் தெரியும் சொல்லியிருக்காங்க. இருப்பவனுக்கு புளியாப்பம், இல்லாதவனுக்கு பசி ஏப்பம்னு சொல்றாங்க. நாலு வீட்டுல கல்யாணமாம், நாய்க்கு அங்கேயும் இங்கேயும் ஓட்டமாம். அப்போ அவப்பொழுவது போக்குவதிலும் தவப்பொழுவது நல்லதும்பாங்க. பாடி பாடி குத்தினாலும் பதற அரிசி ஆகுமா, அதிர அடிச்சா உதிர விளையும். குத்துக்களுக்கு என்ன குளிரா வெயிலாங்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிருக்காங்க. அகழியில விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கமா. இதை தான் கேட்டிருந்தாங்க கொஸ்டின் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல ஆஸ்க்டு கொஸ்டின் கேட்ட கொஸ்டின். கார்த்திகை மாசம் டேஸ் கண்ட மாதிரின்னு கேட்டிருந்தாங்க. அப்போ பிறை கண்ட மாதிரி அப்படின்னு எழு எழுதணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இதில் பின்னாடி ரெட் கலரில் கொடுத்துருக்கோம் மோஸ்ட்லி நம்ம வந்து கம்பல்சரியாக ரீட் பண்ணிக்கணும், அதுதான் அப்படியே கேட்குறாங்க. அடுத்தது வந்து அதை விட்டாலும் கதி இல்லை, அப்பால போனாலும் விதி இல்லை, தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லாமை. அடுத்தது வந்து அள்ளுருவன் பக்கத்துல இருந்தாலும் கிள்ளுருவன் பக்கத்துல இருக்கக்கூடாது. அமாவாசை இருட்டில் பெருச்சாளிக்கு போன இடமெல்லாம் வழிதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி கேட்பாங்கன்னா அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒருத்தன் வந்து ரொம்ப கவலைப்படாம வாழ்ந்து வந்தானா, அதுக்கு மீனிங் வந்து குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா என்பது போல் என் நண்பன் எதை பற்றியும் கவலைப்படாமல் வாழ்ந்து வந்தான். மீனிங் இப்படி இப்படி கேட்கலாம், இல்லைன்னா டைரக்டாவே கேட்டுருவாங்க. ஆனா ஒண்ணு கேட்குறாங்க கம்பல்சரியா. அடுத்தது வந்து ஃபேவரட் டாபிக்னு சொல்லலாம், இலக்கணம். ஈஸி தான், புரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸி. இப்போ குற்றியல் உகரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் குற்றியல் உகரத்தை விட்டுருங்க. குற்றியல் உகரம் உகரம் வந்து என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா இது ஒரு சார்பெழுத்துன்னு நம்ம படிச்சிருப்போம். அதாவது தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? இரநூத்தி நாற்பத்தி ஏழு. அதுல முதல் எழுத்துக்கள் முப்பது, சார்பெழுத்துக்கள் பத்து, உம் பன்னிரெண்டு. அதுக்கப்புறம் வந்து முதல் எழுத்துக்கள்லாம் மொத்தம் முப்பது சொன்னாலும் அது என்னெல்லாம் வரும்? உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு. சார்பெழுத்துக்கள் பத்துல என்னெல்லாம் வரும்னு படிச்சோம்? உயிர்மை, ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றளபடை, குற்றியலிகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். அதுல குற்றியலுகரத்தை பற்றி ஃபர்ஸ்ட் படிக்கலாம்.
ஒன்றுமே இல்லை, நம்ம சின்ன வயசுல படிச்சதுதான். குற்றியலுகர சொற்கள் எப்படி வரோம்னா, குசுடு துபுருன்ற வார்த்தை வந்து முதலிலோ இடையிலோ கடைசியிலோ முடிஞ்சு வரும். அதை தான் குற்றியலுகர சொற்கள். அது எங்கே வந்தால் எவ்வளோ மாத்திரை அப்படின்றதான் இதில் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு குழந்தைன்றதுல முன்னாடி வந்திருக்கா, வகுப்புன்றதுல நடுவில் வந்திருக்கு, பாக்குன்றதுல லாஸ்ட்ல வந்திருக்கு. குசுடு துபுருன்ற வார்த்தையை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வார்த்தை எங்கெங்கே வந்திருக்குன்னு பார்த்துட்டிங்களா? இப்போ வந்து இந்த உச்சரிப்பில் வேறுபாடு இருப்பதை நம்ம பார்த்துருக்கோம். இதில் வந்து முதலிலேயும் இடையிலும் வரும்போது அந்த மாத்திரை அளவு வந்து முழுமையாக ஒலிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு மாத்திரை குற்றியலுகரத்துக்கு அது சொல்லோட குழந்தை முதலிலையும் இடையிலையும் வரும்போது ஃபுல் மாத்திரை ஒரு மாத்திரையாம். அதே இது குசுடு தூருன்ற வார்த்தை லா அந்த வேர்டு அந்த சொல் இருக்குல்ல, சொல்லுல கடைசியில வந்துச்சு அப்படின்னா அது ஒரு மாத்திரை ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரையா வருமா. அதாவது பாக்குல வந்து லாஸ்ட்ல வந்துருக்கலாம், அப்போ இது அரை மாத்திரை அப்படின்னு அர்த்தமா. அது ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரை அளவே ஒலிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வாறு தனக்குரிய ஓசையிலிருந்து குறைந்து ஒலிப்பது குற்றியலுகரம். தெளிவாக சொல்றேன், குற்றியலுகரம் அப்படின்னா குசுடுது ஒரு வார்த்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்லையும் இரண்டுல இடையிலையும் வந்துச்சுன்னா ஒரு மாத்திரை, லாஸ்ட்ல வந்துச்சுன்னா அரை மாத்திரை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது முற்றியலுகரம்னு இன்னொன்று கொடுத்துருக்காங்க. முற்றியலுகரம்னா ஒண்ணுமே இல்லை, அதாவது தனி குறியீடு. என்ன பாருங்க, பூ கூன்னு இருக்குல்ல, குசுடுது குருங்க வார்த்தை எல்லாத்துலயுமே வரும். அதாவது குற்றியலுகரம் குற்றியலுகரம் எல்லாத்துலயும் குசுடுது குரு அப்படின்ற வார்த்தை ஒரு தனி குறிலுக்கு அப்புறம், இப்போ ப பூ வி அப்படின்னு எடுக்கும்போது இதெல்லாம் ஒரு தனி குறில் தானே, குறில் எழுத்து தானே. இந்த குறில் எழுத்துக்கு அப்புறம் குசுடுதுபுருன்ற வார்த்தை வந்துச்சுன்னா அது ஒரு முற்றியலுகரம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தனி குறில் இல்லை, ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை மட்டும் வந்து அதுக்கப்புறம் குறில் வந்து அதுக்கப்புறம் குசுடுதுபுருன்ற வார்த்தை வந்துச்சுன்னா அது முற்றியலுகரம். ஞாபகம் வச்சுங்கன்னா தனி குறில் எடுத்து அடுத்து வந்து மல்லின உரம் ஒரு மாத்திரை அளவுக்கு முழுமையாக ஒலிக்கும். அப்புறம் இது வந்து ஒரு மாத்திரை, முற்றியலுகரம் அப்படின்னாலே ஒரு மாத்திரை. அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இது தெரிஞ்சுக்கிட்டா போதும். தமிழ் எழுத்துக்களை குறிப்பதற்கு கரம் அப்படின்னா குறில் எழுத்தை வந்து கரம், அகரம், இகரம், உகரம் அப்படின்னு சொல்றாங்களாம். கான், கான்ற வார்த்தை என்னது, நெடில் தானே. அப்போ வந்து நெடில் எழுத்துக்களை குறிக்க கான், ஐகான், அவுகான் அந்த மாதிரி யூஸ் பண்றாங்க. காரம் அப்படின்னா ரெண்டும் சேர்ந்தது ஞாபகம் வச்சுக்கோங்க. குறில் நெடில் எழுத்துக்களை குறிக்க காரம், ஆரம், ஏகாரம், ஐகாரம், ஔகாரம். கேனம், அக்கேனம் நம்ம படிச்சிருப்போம். அது வந்து ஆயுத எழுத்தை குறிக்க கேனம், அக்கேனம். அடுத்தது குற்றியலுகரம் படிச்சோம்ல, குசுடு துபுரு முதல்ல இடையில வந்தா ஒரு மாத்திரை, லாஸ்ட்ல வந்தா அரை மாத்திரைன்னு. அது மொத்தம் ஆறு டைப்ல இருக்கான், ஆறு வகைகள். அந்த ஆறு வகைகள் என்னன்னா ரொம்ப ஈஸி. நெடில் தொடர் குற்றியலுகரம், ஆயுத தொடர், உயிர் தொடர், வன் தொடர், மென் தொடர், இடைத்தொடர். இப்போ வந்து நெடில் தொடர் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அந்த வார்த்தைகளை எப்படி கண்டுபிடிக்கிறேன்னா, நெடில் குசுடுதுன்ற வார்த்தை இருக்கா, அந்த வார்த்தைக்கு முன்னாடி நெடில் எழுத்து வந்திருக்கும். அதாவது ஒரு நெடில் எழுத்து, தனி நெடில் எழுத்து தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் நெடில் தொடர். அதாவது பான்றது என்னது ஒரு நெடில் எழுத்து, மானா என்னது ஒரு நெடில் எழுத்து. அதாவது குசுடுதுபுரு எழுத்துக்கு முன்னாடி ஒரு நெடில் எழுத்து வரணும், அவ்வளவுதான் நெடில் தொடர் குற்றம். ஆயுத எழுத்துன்னா ஆயுத எழுத்து அந்த குசுடு துப்புன்னு சொன்னால அதுக்கு முன்னாடி ஆயுத எழுத்து வந்துச்சுன்னா ஆயுத தொடர் குற்றியலுகரம். அதுக்கப்புறம் உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா உயிர் உயிர் தொடர் அப்படின்னா உயிர்மை எழுத்து தொடர்ந்து வரணும்னு சொல்றாங்க. அரசு அப்படின்றத நம்ம பிரிச்சு பார்த்தோம்னா இர் ஏ ரேன்னு வரும். ஆன்ற வார்த்தை வருது இல்ல, உயிர் தொடர் குற்றியலுகரம் இது. அடுத்தது பாத்தீங்கன்னா வன்தொடர் குற்றியலம். வன்தொடர்னா வல்லின எழுத்துக்கள் கசட தபர இருக்குல்ல, அதை தொடர்ந்து குசுடு தூர எழுத்துக்கள் வந்துச்சுன்னா வன்தொடர் குற்றியலுகரம். இப்ப பாக்குன்னு பாத்தீங்கன்னா இக்குன்றது பாருங்க க அப்படின்னு இருந்திருக்குல்ல, இந்த வார்த்தைக்கு அப்புறம் குசுடு தூர் வந்துச்சுன்னா வன்தொடர் குற்றியலுகரம். இதே இது மென்தொடர் குற்றியலுகரம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மென்தொடர் என்னது ஞங்கன நமனன்னு தெரியும். அந்த ஞேன்ற வார்த்தைக்கு அப்புறம் குசுடு தூர் எழுத்து வந்திருக்கும். அதாவது பங்குன்னு இருக்கா, எங்குன்ற வார்த்தை அங்க பாருங்க வந்து அதுக்கப்புறம் குசுடு தூர்ன்ற வார்த்தை வந்திருக்கு. அடுத்தது இடைத்தொடர் வார்த்தைகள் என்னது, இடைத்தொடர் குற்றியலுகரம் எரள வளல. எரள வளல அந்த வார்த்தை ஒரு வார்த்தைக்கு பின்னாடி குசுடு தூர் எழுத்து வந்திருக்கும். அதாவது எய்து ஈன்ற வார்த்தைக்கு அப்புறம் தூர் வந்திருக்கு. இதோட முடிஞ்சிட்டு மொத்தம் ஆறு வகைகள். அடுத்தது இவ், இதை வந்து ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கிங்க போதும். இவ் எனும் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகர சொற்கள் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. சுடுரு ஆகியவை இறுதியாக அமையும் இடைத்தொடர் குற்றியலுகர சொற்களும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இன்னொரு பாயிண்ட் கொடுத்திருக்காங்க, குற்றியலிகரம்னா என்னன்னு சொல்லிட்டு. இது ரொம்ப ஈஸி தான். இப்போ குற்றியலுகரமும் முற்றியலுகரமும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா குற்றியலுகரத்தை ஒரு லீடிங்ல விட்டுக்கலாம். வரகு பிளஸ் யாது வரகியாது, அது நம்ம வந்து எக்ஸாம்பிளை ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா அதாவது குற்றியலுகரத்தை லிகரத்தை ஞாபகம் வச்சுக்கலாம். கொக்கு பிளஸ் யாது கொக்கியாது, துப்பு பிளஸ் யாது துப்பியாது, நாடு பிளஸ் யாது, அந்த யாது அந்த மாதிரி கி கி பி இந்த மாதிரி மாறுறது வந்து குற்றியலிகரம்னு சொல்லுவோம். வரகு பிளஸ் யாது அந்த சொல்லை வந்து விரைவாக ஒலிக்கும். இரு சொற்களை சேர்த்து விரைவாக ஒலிக்கு பாருங்கள். வரகு பிளஸ் யாது என்ன சொல்லுவோம், வரகியாதுன்னு சொல்லுவோம்ல. முதல் சொல்லில் உள்ள கூ என்னும் எழுத்து கீயா மாறி ஒலிக்கும் சொல்றாங்க. அது முழுமையாக ஒரு மாத்திரை அளவில் ஒலிக்காமல் அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கிறது. இவ்வாறு தன் மாத்திரை அளவில் குறுகி ஒலிச்சதால அதை குற்றியலிகரம்னு சொல்றாங்க. அரை மாத்திரை குற்றியலிகரம் என்னது அரை மாத்திரை. அதுக்கு எம் எக்ஸாம்பிள்ஸ் தான் தொப்பு பிளஸ் யாது தொப்பியாது, கொக்கு பிளஸ் யாது கொக்கியாது, நாடு பிளஸ் யாது நாடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது எகரத்துக்கு முன்னாடி குற்றியலுகிற சொற்களை தொடர்ந்து எகரத்தை முதல் எழுத்தாக கொண்டு வ சொற்கள் வரும்போது என்ன இருக்கு பாருங்க, கொக்கு ப்ளஸ் யான் இருக்குல்ல, எகரம் வரும்போது உகரம் இகரமாக மாறும், ஈயா மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து மீ கீயும் கீ பீன்று மாறுறதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் மியா என்னும் என்பது என் டேஷ் சொல் அப்படின்னு கேட்டாங்கன்னா அசை சொல். அதில் வந்து கேல் ப்ளஸ் மியா can Miya, sell plus Miya சென்மியா. இதில் வந்து அந்த எக்ஸாம்பிள் வச்சு ஞாபகம் வச்சிங்கன்னா அப்போ ஈஸியாக நம்ம வந்து ஆன்சரை கண்டுபிடிச்சிக்கலாம். குற்றியலுகரம் தற்போது உரைநடை வழக்கில் இல்லையா, இலக்கியங்களில் தான் யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு இது கொடுத்துருக்காங்க. சம்டைம்ஸ் இது கூட கேட்டிருக்காங்க, நம்ம படிக்காமல் விட்டுருவோம். ஒன்றுன்றதுல எத்தனை மாத்திரை இருக்குது அப்படின்னு பார்த்தாங்கன்னா ரெண்டு மாத்திரை இருக்குது. நல்லா பார்த்துக்கோங்க, ஒன்றுன்றதுல எத்தனை மாத்திரை, ரெண்டு மாத்திரை. அடுத்தது பார்த்தீங்கன்னா பின்னாடி எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க, இன்னொன்று கொடுத்துருக்காங்க. திணை எத்தனை வகைப்படும் அப்படின்னா இரண்டு வகைப்படும். உயர்திணைன்னு சொல்லலாம், அக்ரிணை. உயர்திணைனா ஆறு அறிவுடைய நாமளை தான் உயர்திணை. அக்ரிணைனா மற்ற எல்லாமே பறவை, விலங்கு, தாவரங்கள், உயிரற்ற பொருட்கள் எல்லாமே அக்ரிணை லிஸ்ட்டில் வரும். அதுக்கப்புறம் இது பின்னாடி பார்த்தீங்கன்னா மீனிங் கொடுத்துருப்பாங்க. நான் கொடுத்த கலைச்சொல் அறிவுன்னு, ஊடகம் அப்படின்னா மீடியா, மொழியியல் அப்படின்னா லிங்குவிஸ்டிக்ஸ், ஒலியியல் அப்படின்னா ஃபொனாலஜி, இதழியல்னா ஜேர்னலிசம், பருவ இதழ்னா மேகசின், பொம்மலாட்டம் பப்பட்ரி, எழுத்திலக்கம் அப்படின்னா ஆர்த்தோகிராஃபி, உரையாடல்னா டயலாக்னு அர்த்தம். இதுலேருந்து கன்ஃபார்மாக ஒன்று கேட்குறாங்க. இதோட இந்த பாடம் முடிஞ்சிருச்சு. அடுத்த இதில் இயல் டூ சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.